வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் வரலாற்றை புரட்டி போட்ட தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி தமிழகத்தின் நிறுவன தலைவர் திரு ராமநாராயணன். அன்று மதவெறிகளால் கொல்லப்பட்ட இந்து மத வீரர்கள் வீர சிவாவிற்கும் வீர கணேஷிற்கும் மலரஞ்சலி மற்றும் புஷ்பாஞ்சலி செலுத்திய தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி. வீரகணேஷும் வீர சிவாவும் இத்தமிழ் மண்ணில் புதைக்கப்படவில்லை, அவர்கள் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். வீரகணேஷிற்கும் வீர சிவாவிற்கும் மேலும் புகழ் மகுடம் சூட்டிய இந்துக்களின் எழுச்சி படை தலைவன் ராமநாராயணன்.
ஜி இன்னும் ரெண்டு புக் கொடுங்க, போடுங்க போடுங்க.
இன்று எத்தனையோ இந்து இயக்கங்களுக்கும் அமைப்புகளுக்கும் தலைவர்களாகவும் பொறுப்பாளர்களாகவும் வலம் வரும் இந்து இயக்க நண்பர்களுக்கு போர்ப்படை தளபதியாக திகழ்ந்த ராமநாராயணன் சார்பில் வீரகணேஷிற்கும் வீரசிவாவிற்கும் மரியாதை செய்துவிட்டு MAKKAL THEERPU செய்திகளுக்கு வரலாற்று சிறப்புமிக்க சிறப்பு பேட்டியளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
இன்றைய தினம் கோவை மாவட்டத்தின் இந்து எழுச்சிக்காகவும் தேச ஒற்றுமைக்காகவும் ஜாதி தீண்டாமை கொடுமையிலிருந்து தமிழர் சமுதாயத்தினை மீட்க வேண்டும் என்பதற்காகவும் இன்றைய தினத்திலே உயிர் நீத்த வீர தமிழர்களாக வாழ்ந்து மடிந்திருக்கக்கூடிய நம்முடைய வீரகணேஷ் வீரசிவாவிற்கு என்னுடைய வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் சமுதாயத்தினுடைய அடையாளம் தமிழகம் என்பது தெய்வீக தமிழகம். அப்படிப்பட்ட தமிழகத்திலே கடவுளர்களையும் இந்து புராணங்களையும் இதிகாசங்களையும் இந்து பெண்களையும் ஆபாசமாக சித்தரித்து பேசுகின்ற வழக்கத்தை ஆபாச பட்டிமன்ற பேச்சாளர்களாக தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருந்த திராவிடர் கழகம் போன்ற அமைப்புகள் எல்லாம் அன்றைய தினத்திலே கடவுள் மறுப்பு கொள்கையை கையில எடுத்து அக்னி சட்டி ஊர்வலம் என்று சொன்னால் அதிலே சிகரெட்டை வைத்து புகைப்பதாகவும் அலகு குத்தி கொண்டு வருபவர்களை எல்லாம் காரிலே அலகு குத்தி இழுத்து வருவதைப் போலவும் இந்து தெய்வங்களை எல்லாம் இழிவுபடுத்தி ஆண் பூசாரிகள் எல்லாம் பெண்களுக்கு சேலை கட்டுவதா என்று சொல்லி பெண் தெய்வங்களை இழிவுபடுத்தி பேசுகின்ற காலகட்டத்திலே திராவிடர் கழகம் ஒரு புறத்திலே பேசும். என்ன பேசும் என்று சொன்னால், ஆபாசத்திலே விஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமா பட்டிமன்றம். கற்பிலே சிறந்தவள் கண்ணகியா மாதவியா பட்டிமன்றம். இதை தடுப்பதற்காக காவல்துறையினுடைய அன்றைய ஆணையாளர்களிடத்திலே முறையிடுகின்ற பொழுது அவர்கள் அரங்கு கூட்டம் நடத்துகின்றார்கள், அவர்கள் அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னார்கள். நம்மோடு இருந்த வீரகணேஷ் அவர்கள் தன்னுடைய கைப்பட எழுதக்கூடிய வல்லமை பெற்றவர். சுவத்துல எழுதுறதுன்னா வீரகணேஷ் மாதிரி எழுத முடியாது. கோயம்புத்தூர்ல, அதுவும் கோவையில இருக்கக்கூடிய மேற்கு தொகுதியில தாமரை என்கின்ற ஒரு சின்னம் வரைவதற்கு காரணம் வீரகணேஷ் என்பதனை மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்ல, அன்றைய தினத்தை சுவரிலே எழுதுகின்றார், ஆபாசத்திலே விஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமா என்று சொன்னால் ஆபாசத்திலே விஞ்சி நிற்பது குரானா பைபிளா என்று ஒரு பட்டிமன்றம் நடத்துவதற்கு எழுதுகிறார். ஆபாசத்திலே விஞ்சி நிற்பது யார், கற்பிலே சிறந்தவள் யார் என்று கேட்டால் கன்னிமேரியா கதீஜியாவா என்று எழுதுகின்ற பழக்கத்தை கொண்டு வந்த போது தடை செய்கின்றார்கள். திராவிடர் கழகம் ஒதுங்கிவிட்டதற்கு பின்னால் முஸ்லிம்கள் மறைமுகமாக என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால் அனைத்து மத ஒற்றுமை பேரவை என்று சொல்லிக்கொண்டு அனைத்து மதங்களையும் நாங்கள் அரவணைக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் எல்லாம் ஒரு படத்திலே கொடிபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து மதமும் சம்மதமா என்கின்ற பொழுது எம் மதமே சம்மதம் என்று சொல்லிய வீர இளைஞன் தான் வீரசிவாவும் வீரகணேஷ் போன்றவர்கள் எல்லாம். ஆகவே மதமாற்ற அபாயத்தை தடுத்து நிறுத்திய ஒரு கும்பல் இருக்கும் என்று சொன்னால் அன்றைக்கு அரசியல் பலம் கிடையாது, அண்ணாமலை போன்ற ஆளுமை கிடையாது. அன்றைய தினத்திலே இருப்பதெல்லாம் ஒரே வேத வாக்கு, இந்து என்று சொல்லுவோம் தலை நிமிர்ந்து செல்லுவோம், இந்து என்று சொல்லுவோம் தலை நிமிர்ந்து செல்வோம். இதை தவிர வேற எதுவுமே வார்த்தை கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில 1986ஆம் ஆண்டு கோயம்புத்தூர்ல RS புரம் கலையரங்கத்துல ஜிஹாத் பேரவை என்கின்ற ஒரு பேரவையினை பழனி பாபா என்கின்றவன் உருவாக்குகின்றான். அதற்கு தமிழக அரசில் இருக்கக்கூடிய அன்றைய கல்வி அமைச்சர் அரங்கநாயகம், அன்றைய தினத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த மு. ராமநாதன், மு. தமிழ், காங்கிரஸில் இருந்த சையது முகமது, இப்படி ஏகப்பட்ட பேரு ஜிஹாத் பேரவை கூட்டத்துக்கு போயிட்டான். நாங்க ஒரு சின்ன சுவரொட்டி தான் ஒட்டுறோம். ஜிகாத் என்பது மத போர், அது இஸ்லாமியர் அல்லாதவர் மீது தொடுக்கக்கூடிய போர் என்பதனை பறைசாற்றுவதற்காக பெரிய கடை வீதி அந்த பகுதியில சுவரொட்டி ஒட்டுறான். அன்றைய தினத்திலே காவல்துறையினுடைய அதிகாரியாக இருந்தவர் மதிப்பிற்குரிய சேகர்ஜி அவர்கள் இன்ஸ்பெக்டரா இருக்காங்க. அன்னைக்கு இன்னைக்கு இருக்க புலனாய்வு பிரிவுல அன்னைக்கு அப்பு குற்றன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்.
அவர் சொல்றாரு, அவன் ஏதோ ஒட்டிட்டு போறாங்கப்பா விடுங்கப்பா அப்படின்னு. ஆனா அன்றைக்கு 86ல அந்த சுவரொட்டியை தடை செய்ய மறுத்த காரணம், 87லே தியாகிக்குமரன் மார்க்கெட்டிலே காலை 7:50 மணிக்கு வியாபாரிகளை பகிரங்கமாக தாக்குகின்றார்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகள். அதை தாண்டி அதற்கு பின்னால் எல்லா இடத்திலையும் ஒரு விதமான பிரச்சனைகள். என்ன, கோணியம்மன் கோவில் என்பது கோவையினுடைய பிரசித்தி பெற்ற தேர். அந்த தேர் கூட்டத்திற்கு வரும்போது அர்ஜுன் சம்பத்து, முகாம்பி மணி, வீரகணேஷ், சிவா, நான் உள்பட அத்தனை பேருமே போவோம். மேலதாளம் பள்ளிவாசல் பக்கத்துல வந்த உடனே நிறுத்திடுவாங்க. மேலதாளம் அடித்து செல்வது இந்துக்களுக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு நாங்க பல தடவை போராட்டம் பண்ணோம். மேலதாளம் அடிக்க கூடாதும்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்களை எடுத்து வந்து, வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரத்தை எடுத்து வந்து மேளம் அடித்த கூட்டம் இந்துக்களுடைய கூட்டம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் மிகப்பெரிய அளவிலே அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தி பள்ளிவாசல் முன்பாக கழுதை கத்தி கொண்டு செல்கின்றது, பள்ளிவாசல் வழியாக பஸ்ஸுடைய ஹாரன் அடித்து செல்கின்றது. அந்த பகுதியிலே மற்ற மற்ற அரசியல் கட்சிகள் கூட்டமெல்லாம் போகின்ற பொழுது வருத்தப்படாத அல்லாஹ் இந்துக்கள் ஊர்வலம் நடத்தினால் மேலதாளம் அடித்தால் பிரச்சனை வரும் என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தை தான் இந்து முன்னணி கையில் எடுத்தது. யாராவது இந்துக்களுடைய சமய ஊர்வலத்தை தடுத்தால், இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுவார்கள் என்று சொன்னால் 10 பைசாவுக்கு ஒரு பொருளை வாங்கினாலும் அது இந்து கடையிலே இந்து தயாரிப்புகளை வாங்குவோம் என்று சொன்னதற்கு பின்னால் தான் இன்றைக்கு வரைக்கும் அத்தா ஜமாத்துக்கு முன்னாடி நின்று மோர் கொடுக்கிறேன், தயிர் கொடுக்கிறேன், வெண்ணெய் கொடுக்கிறேங்கிறான பாயே, இதெல்லாம் சும்மா வரல. இந்துக்களுடைய உழைப்பால வந்தது, இந்துக்களுடைய உரிமையால வந்தது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொண்டு, அது வீரகணேசாக இருந்தாலும் சரி, வீர சிவாவாக இருந்தாலும் சரி, கோவையிலே பெயர் சொல்லுகின்ற பொழுது ஒரு பெயரை விடுபட்டு போகிறது. ஒன்னு துக்காராம், இன்னொன்று தீப்பொறி ரமேஷ், இன்னொரு பக்கத்திலே கிருஷ்ணசாமி, இன்னொரு புறத்திலே இருக்கக்கூடியது கோவை செல்வபுரத்திலே இருக்கக்கூடிய அரவிந்தன் என்கின்ற நபரையும் படுகொலை செய்கின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட படுகொலைகளை எல்லாம் கண்டு அச்சுறுத்தி வேதனைப்பட்டு வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டம் இந்துக்கள் பிரிந்திருக்க கூடாது என்று நினைக்கின்றோம். இந்து மக்கள் கட்சி ஒரு தடவை வரும், இந்து முன்னணி ஒரு தடவை வரும், விஸ்வ இந்து பரிஷத்து ஒரு தடவை வரும், அனுமன் சேனா ஒரு தடவை வரும், பாரத் சேனா ஒரு தடவை வரும். இப்படி இந்து சமுதாயம் பலவீனப்படுவதை தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி ஏற்றுக்கொள்வதில்லை. அண்ணா பிறந்த நாள் என்று சொன்னால் அரசியல் கட்சிகள் மாறுபடும். ஏன்னா அவனுக்கு அரசியலை வச்சு நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்புக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்த தாமரையை உயர்த்தி பிடித்த வீரகணேசிற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி வருகின்றதா? யோசிச்சு பார்க்கணும். நீங்க அரசியல் பார்க்க கூடாது, சமுதாய உணர்வை பார்க்க வேண்டும், தேசத்தை பார்க்க வேண்டும், தேசிய உணர்வை மதிக்க வேண்டும். இன்னைக்கு மோடி அவர்கள் எங்கு சென்றாலும் திருவள்ளுவரை தூக்கி பிடிக்கிறார், தஞ்சாவூருக்கு வந்து விட்டார், மாமல்லபுரத்திலே சந்திக்கிறார், எல்லாம் சரிதான். தமிழனுடைய உணர்வு இந்த தேசத்தினுடைய உணர்வு, தமிழனுடைய உணர்வு தேசத்தினுடைய வெளிப்பாடு. ஆகவே தமிழகம் உலகத்தினுடைய பொறுமறையான திருக்குறளை வழிநடத்துவோம், வீரமிகு சமுதாயத்தினை உருவாக்குவோம் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு அஞ்சலி செலுத்த வந்திருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்களுக்கும் அவர்களும் வந்து இந்த அஞ்சலி செலுத்துவதிலே நானும் பெருமிதம் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் இது பெருமை என்று சொல்வதல்ல, ஒருவனை நினைப்பது என்பதுதான் ஒரு வாழ்வினுடைய அத்தியமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.